நீங்க எப்படி வந்தீங்க?
நீங்க எப்படி வந்தீங்கிறத முதல்ல யோசனை பண்ணி பாருங்கடா. கேட்டா எவனாவது ஏதாவது கலந்து கொடுத்தா அதை குடிச்சிடுறாடா.
அது இந்த தண்டபாணி தாங்க மாரியாத்தா கோயில்ல ஏதோ பால் அபிஷேகம் பண்ணது கொண்டு வந்து கொடுத்தா, அதை குடிச்ச ஒரு மாதிரி ஒண்ணு தப்பா நடந்துக்கலீங்களே.
குடிச்சோறு இல்ல இல்ல, தப்பாலாம் ஒண்ணும் நடக்கல. என் வேஷ்டி தான் ரெண்டு தடவை கழட்டி வீசிட்டேன்.
நானுங்களா?
ஆமா,
நான் உங்க வேட்டி பிடிச்சி இப்படி எல்லாம் உருவி இப்படி பந்தாட்ட சுருட்டி இப்படி போட்டு நான் சொல்றீங்க நீங்க.
இனிமேல் நான் வேஷ்டியே கட்ட போறது இல்லடா. காலைக்கடன் முடிகிறதே ஒரு வேலை. கரடி. ஐயோ பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ அப்பா இந்த அப்பா ஆ ஆ அவ்வா அவ்வா, நான் பொழைப்பனாப்பா. தண்டபாணி என்ன மாட்ட வச்சியல்ல, இப்ப பார் நீ எப்படி மாட்டிக்கிறேன்னு.
நானும் 2 நாளா தேடுறேன், குஞ்சு கவுண்டர் டெட் பாடியே கண்ணுக்கு தெரியலையே. நாய்கி கடிச்சு இழுத்துட்டு ஓடிடுச்சா? பிண வாடையே எங்கும் அடிக்கவில்லையே. அந்த 1400 ரூபாய் பணமும் கிடைச்சு பெட்டிக்கடை சாவியும் கிடைச்சு கடையை திறந்துட்டேன்னா பெரியோர்களே தாய்மார்களே, வெற்றி எந்தன் கையில, வெள்ளி பணம் பையில, வேடிக்கை தேவையில்லை. என்ன 2 கரடி சுத்துது? ஓ, அந்த 2ல ஒண்ணு குஞ்சு கவுண்டரா? இனி நம்ம பாடியை தேட வேண்டியதில்லை, நாளைக்கு வந்து எடுத்து அடக்கம் பண்ணிக்கலாம். சாகும் போது சிரிப்பா,
ஆனந்த சிரிப்பு. Twinkle twinkle little star. கீழே பாத்தியா? 100 rupees பணம்.
ஐயோ,
இந்த கரடிய ஒரு சுத்து சுத்துனீன்னா 100 ரூபாய் கக்கும்.
எது ஒரு சுத்துக்கு 100 ரூபாயா? கரடி முட்டுமா?
முட்டாது, வா சீக்கிரமா வா.
குடு.
இந்தா, நான் சுத்துனது நான் பொறிக்கிறேன், நீ நிறைய சுத்தி சுத்தி பெரிய கோடீஸ்வரன் ஆகி சூப்பர் மார்க்கெட் வையி.
கக்கு கக்கு, நோட் நோட்டா கக்கு, நல்லா கக்கு.
அப்பா, பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒருத்தனுடைய சாவு கரடி கையால தான் சாகணும்னா அதை மாத்த யாரால முடியும்? ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி.
கக்கு, நோட் நோட்டா கக்கு, 500 ரூபா நோட்டா கக்கு, நல்லா கக்கு. இன்னும் பணமே கேட்க மாட்டேங்கிற. கக்கு, கள்ள நோட்டை கக்கிறாத, நான் போலீஸ்ல மாட்டிக்குவேன்.
ஐயோ கரடி செத்து போச்சா? பணம் தான் கக்கல, இருக்கிற காசு பஸ்ஸுக்காக பொறுக்கிட்டு போயிருவோம். ஐயோ
கொடுத்த காசுல என் தங்கச்சிக்கு பிடிச்ச பொருளை வாங்கிட்டு போவேன். நான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு போனா கூட அதை அவ பார்க்க மாட்டான். எனக்கு ஏதாவது ஆயிருக்கான்னு தான் பாப்பா. தங்கச்சி, எனக்கு அம்மா கிடையாது. நான் செஞ்சது ஏதாச்சும் உனக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நீ என்ன அடிச்சிருமா. உனக்கு தான் தெரியுமில்ல, நான் கோவத்தோட இருந்தா நிறைய சாப்பிட்டுருவேன். எதுக்கும் உனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்க. என்னதான் என் முன்னால என் தங்கச்சி சிரிச்சாலும் நான் அடி வாங்கிட்டு வந்ததை நினைச்சு ராத்திரி எல்லாம் வாழுவா. அதோட முடிவு
ஐயா,
என்ன?
ஐயா, நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய இந்த நேரத்துல உங்களை வந்து தொந்தரவு பண்றதுக்கு என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
பரவாயில்ல, சொல்லுங்க.
ஐயா, என் புள்ள ராணுவத்துல இருக்கா. நான் பக்கத்து ஊர்ல வைத்தியம் பார்த்துட்டு இருந்தேன். உங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இங்க வைத்தியம் பாக்குறதுக்காக எனக்கு நிறைய பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. நான் புறப்படுறப்போ என் பிள்ளைகிட்ட இருந்து ஒரு தபால் வந்தது. சரி, புறப்பட்டது புறப்பட்டுட்டோம், இங்க வந்து யாருக்கிட்டையாவது காமிச்சு படிச்சுக்கலான்னு சொல்லி வந்துட்டேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இங்க என்ன மாதிரியே யாருக்குமே படிக்க தெரியாதுன்னு. அது மட்டும் இல்ல, இந்த ஊரை விட்டு எங்கேயுமே போக முடியாதுன்னு தெரிஞ்சது. ஒரு வருஷம் ஆச்சு. இந்த தபால்ல என்ன எழுதியிருக்கு, என் புள்ள எப்படி இருக்கான்னு கூட தெரியல. உங்க பொஞ்சாதி படிச்சவங்கன்னு கேள்விப்பட்டேன். இதை கொஞ்சம் படிச்சு சொல்ல சொல்லுங்க ஐயா. எனக்கு என் புள்ளைய விட்ட ஆதரவுக்கு யாருமே இல்லம்மா.
உங்களுக்கு ஆதரவா நாங்க இருப்போம். உங்களுக்கு மாசம் மாசம் பணம் வர நாங்க ஏற்பாடு பண்றோம். நீங்க போயிட்டு வாங்க.
நன்றிம்மா.
பெத்த தாய்க்கு பணம் அனுப்பாதவனால ஒரு மகனா?
இனி அவன் நினைச்சாலும் அவனால பணம் அனுப்ப முடியாது.
ஏன்?
அந்த அம்மாவோட பையன் செத்து ஒரு வருஷம் ஆகுது.
அவன் செத்துட்டாங்கிறதுக்காக அரசாங்கம் அனுப்பின லெட்டர் இது. படிக்க தெரியாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் பெத்த மக செத்தது கூட தெரிஞ்சுக்க முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையே இந்த ஊர்ல தாங்க நடக்குது. அதனாலதான் அந்த அம்மாவுக்கு உதவி செய்யறதா சொன்னேன்.
என்னைக்கு இந்த ஊர் குழந்தைகள்லாம் படிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கு எல்லா விதமான சந்தோஷமும். நீ உள்ள போய் படுத்துக்க, எனக்கு கட்டில் எடுத்து வெளியே போடு.
10 ஆம்பளைங்க சேர்ந்தா எதை வேணாலும் சாதிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. ஒரு பொண்ணு நினைச்சா என்ன வேணாலும் செய்வாங்கிறத இப்ப புரிஞ்சுக்குங்க.
தேன் கூட கூடுறா, அப்புறம் சுட சொல்லிடுவேன். ஓட்டத்தலையை வச்சுட்டு போறேன். என்ன பள்ளிக்கூடம் எரியும் போது சந்தோஷமா கையை தட்டிட்டு வந்து நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? இந்த மாதிரி 1008 பள்ளிக்கூடத்தை நீங்க எரிக்கலாம்டா. ஆனா குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. பசங்க படிக்க வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே பள்ளிக்கூடத்தை எரிச்சிங்க. நாளைக்கு இந்த பள்ளிக்கூடமே பசங்களை தேடி வரும். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கடா.
பழனிசாமி, பசங்களே இல்லாம மணி அடிச்சிட்டு இருக்கீங்க.
அறிவே இல்லாம சில பேர் நடமாடிட்டு இருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி தான்.
<laughs> பரவாயில்ல, நல்லாவே பேசுற. ஏம்மா thirumathi palanisamy அவர்களே, ஊரே கேட்கிற மாதிரி மணி அடிச்சிட்டு இருக்கியே, என் பேச்சை மீறி ஒரு பையன் உள்ள வருவானா? வந்தாதானே நீ பாடம் நடத்த போற. பழனிசாமி, இதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்லு.
உன்னை பத்தி ஏற்கனவே நல்லா எடுத்து சொல்லி அப்புறம் இந்த ஊருக்கு எடுத்து சொல்லி கொடுக்கலாம் தான் கூட்டிக்கிட்டே வந்திருக்கேன்.
ஏம்மா புது பொண்ணு, நீயாவது புத்திமதி சொல்லக்கூடாதுமா? நொங்கு நொங்குன்னு அடிக்கிற இந்த நேரத்துல ரெண்டு பேரும் போய் சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கும். 5 வருஷம் கழிச்சு என் தொழிற்சாலைக்கு வேலைக்கு ஒரு பையன் கிளம்பு.
5 வருஷம் கழிச்சு உனக்கு தொழிற்சாலையெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறியா? இருக்கு இருக்கும். ரோடு ரோடா கொடை ரிப்பேர் பண்ணிட்டு அலைய போற மாதிரி. இப்ப பள்ளிக்கூடத்தை பசங்களை கூட்டு வந்து காட்டுறேன்.
அம்மா thirumathi palanisamy, நீ ஒண்ணும் பயப்படாதடா, உன் பொண்டாட்டி நான் ஒண்ணும் பண்ணிட மாட்டேன். வயசு மாறி போச்சு, அந்த கிரகெல்லாம் மறந்தும் போச்சு. நீ போயிட்டு வா.
ஏறுங்க ஏறுங்க, இங்க வாங்க, இங்க கொஞ்சம் வாங்க.
ஏனுங்கன்னு
ஏறுங்க. இப்படியே போனா இருகூர் வருங்களா?
வராதுங்கண்ணா, ஓனா தான் வருங்க. ஏனப்பா இங்க வா.
யாருங்க?
என்ன ஆளு நீ? கேட்டே இல்ல, நானும் சொன்னேன்ல ஒரு டேங்க் சொல் தெரியாது உனக்கு. இது என்ன வேடு படிச்சிருக்கிறியோவோ? காலங்காத்தாலும் உன்னை பார்த்துட்டு போறா, அது கீரை விற்குதே என்னாலும் தெரியலவோ.
எங்க போய் தேடுறது? புட்டி கடையில கேட்போம்.
பால்காரன் பெல் அடிச்ச மாதிரி இருந்துச்சே.
ஏங்க கடையில் யாரும் இல்லையா?
பாப்பா, நேற்று செவ்வாய்க்கிழமையே வருவேன்னு நினைச்சேன். இன்னைக்கு புதன்கிழமை நல்லா இல்லைன்ட்டு வந்தியாக்கு. எனக்கு அப்பவே தெரியும்டா நீ வருவேன்னு. கல்யாண வீட்டுல சாப்பாட்டுக்கு பாயாசமா கேட்கிறேன், மொய் வைக்கிற இடத்துல பேர் கேட்குறீங்களா? அந்த பிள்ளை பார்க்கறதுக்கு தானே வந்த.
சாச்சே, நாங்கெல்லாம் ஒண்ணு அந்த மாதிரி ஆள் கிடையாது.
ஆ டேய், எருமை வாழை தூக்குதுன்னா எதுக்கு தூக்குதுன்னு எனக்கு தெரியாதாடா?
அது எதுக்கோ தூக்கிட்டு போகுது, நானா தூக்கி விட்டணுங்க.
ஆ, ஏதோ அந்த பிள்ளையோட வீடு நமக்கு தெரியும். சொல்லி அனுப்பிச்சா அந்த பிள்ளையும் வரும்னு வச்சுக்கோ. நீயும் நம்ம காடு கூட்டமா போச்சு, கல்யாண மண்டபத்துல அப்படி இப்படி தெரிஞ்சவனா போச்சு, பாயாசம் கேட்டவனாச்சு. உனக்கு சப்போர்ட் பண்ணலான்ட்டு பார்த்தேன். பிள்ளை பார்க்க வரல. இல்ல புள்ளை பார்க்க வரலையான்னு கேட்டேன்.
இல்ல பாக்குறது பாக்கணும்.
எது பார்க்குறேன், மூஞ்சி பார்த்தாவே தெரியுதுடா கேஜி பிடிச்சிட்டு அலையிறது. கூப்பிடணுமா?
கூப்பிடுங்க.
கூப்பிடுறதா? நான் கூப்பிட்டுமா இல்லை நீ தெரிஞ்சா நம்மளை கூப்பிட விடுவீங்களா?
இல்லைங்க, நமக்கு பேர் தெரியாது.
அம்சவேணே
ஐயா நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கா? அவங்க அப்பா வச்சு பேர்.
அதை வச்சுட்டு போட்டுங்க.
சரி சரி, புள்ளதானே முக்கியம். அம்சவேணி,
என்ன கவுண்டரே?
உங்க அப்பா பேப்பர் படிச்சுட்டானா?
படிச்சுட்டாருங்க.
அதை எடுத்துட்டு வா.
ஆ
பாத்தியா
ஐயோ
சொல்லு அதை. இதுக்கு தானே அப்படியே சொன்ன கூப்பிட்டா வரும்னு. இது அந்த பொண்ணு பேப்பர் எடுத்துட்டு வரு, பக்கத்தால் நல்லா பாத்துக்க.
இந்தாங்க.
ஏனம்னே அப்பா வீட்டுல இருக்கானா?
ஆ மார்க்கெட்டுக்கு போயிருக்காருங்க.
இருக்கட்டும். இந்த தம்பி தெரியுதா? நம்ம சனந்தா கவட பையன், காடை கூட்டம், பழனிசாமின்னு பேரு. நான் பழனி வாடா போடான்னு கூப்பிடுறத.
ஹலோ.
பொண்ணு பக்கத்து வீட்டு பொண்ணு, டீச்சருக்கு படிச்சிருக்குது, NCC எல்லாம் கூட முடிச்சிருக்குது. தப்பு எங்க நடந்தாலும் தண்டிச்சு கேட்கிற பொண்ணு.
தப்ப தண்டிச்சு கேட்டா ரொம்ப பிடிக்குமோ? ரோட்ல வரவன் பார்த்து வரதுல சின்ன பையன் மேல எப்படி சைக்கிள் ஏத்துறது? உங்களை எல்லாம்
அப்பா, ஐயோ, என்ன
அப்பா கவுண்டர் ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா?
சொல்றதுக்குள்ளார அடிச்சிட்டியே.
யோ, அறிவு இருக்காயா உனக்கு? இது எங்க பக்கத்து வீட்டு பையன். அவங்க கேட்ட நாங்க சொல்லிக்க மாட்டோம். இந்த வயசுல இவர் மார்க்கெட் போறதே பெருசு. வந்துட்டானுங்க. ச்சே, போயா, மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. நீங்க வாங்கப்பா போலாம்.
என்னம்மா சொல்ற?
ஐயா ஐயா.
ஐயோ அப்பா வாங்கப்பா, போயா.
காதுக்குள்ள.